யாழ்ப்பாணத்தில் கவனிக்கத்தக்க வேட்பாளர்களாக அல்லது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ளவர்களாக யார் யார் இருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் யார் யார் கவனிக்கத்தக்க வேட்பாளர்களாக இருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். தற்போது யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் யார் யார் கவனிக்கத்தக்க வேட்பாளர்களாக மாறி இருக்கின்றார்கள் அல்லது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் இதிலே பார்க்க இருக்கின்றோம். இதிலே முதலாவதாக சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள், அதாவது முன்னாள் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர், தொடர்ந்து யாழ் தேர்தல் தொகுதியில் வெற்றி பெற்று வரக்கூடிய ஒருவர். அவர் இந்த முறையும் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனை தாண்டி கவனிக்கத்தக்க ஒரு வேட்பாளராக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே இருக்கின்றார். அது தவிர தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் இங்கு கவனிக்கத்தக்க வேட்பாளராக இருக்கின்றார். அதனை தாண்டி அதே கட்சியில் இருக்கின்ற கஜேந்திரன் அவர்களும் கவனிக்கத்தக்க வேட்பாளராக மாறியிருக்கின்றார். அது தவிர ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கவனிக்கத்தக்க வேட்பாளராக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றார். தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வருபவர், நீண்ட கால அனுபவம் கொண்டவர், நீண்ட காலமாக தொடர்ந்து அரசியலில் இருப்பவர், அமைச்சு பதவிகளை வகித்தவர். அவர் எப்போதுமே கவனிக்கத்தக்க வேட்பாளராக இந்த தேர்தல் களங்களில் இருப்பார். அந்த வகையில் இம்முறையும் இருக்கின்றார். அது தவிர ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது சங்கு சின்னத்திற்கு ஒரு ஆசனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அதனை தாண்டி பலர் இருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு தர்மலிங்கம் சித்தார்த்தன் இருக்கின்றார், சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருக்கின்றார். இவ்வாறு இருக்கின்ற போது தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் அதிலே இருக்கின்ற பலர் கவனிக்கத்தக்க வேட்பாளர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இவற்றை கடந்து சுயேட்சையாக போட்டியிடுகின்ற வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கவனம் பெற்ற ஒரு வேட்பாளராக யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் இருக்கின்றார். அது தவிர முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சந்திரகுமார், அங்கஜன் ராமநாதன் உள்ளிட்டவர்களும் கவனிக்கத்தக்க வேட்பாளர்களாக யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே இருக்கின்றார்கள். இவற்றை கடந்து நட்சத்திர வேட்பாளர்களாக யாழ் தேர்தல் தொகுதியில் பலர் இருக்கின்றார்கள். அவர்களில் நான் சொல்லுகின்ற இவர்கள்தான், அதாவது நாடாளுமன்றம் செல்வார்கள் என்று ஓரளவிற்கு மக்கள் நம்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் இவ்வளவு பேர் இருக்கின்றார்கள். இதே சுமந்திரன் கவனிக்கத்தக்க வேட்பாளராக இல்லை, இருந்த போதிலும் அவர் நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம், அவர் இரண்டாவது வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது தமிழரசு கட்சியில் போட்டியிடுகின்ற ஸ்ரீதரன் அவர்கள் வெற்றி பெற்றாலும் வாக்கு அடிப்படையில் தமிழரசு கட்சி முதலாவது வருகின்ற போது ஒரு போனஸ் ஆசனத்தை பெற்று சுமந்திரன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே சுமந்திரனுக்கு எதிராக பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தானாகவே அவர் நாடாளுமன்றம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகக்கூடிய சூழ்நிலை யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் இருக்கின்றது என்கின்ற விடயத்தையும் இங்கு கூறிக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்த்.